ஹலோ மக்களே, சிவா அயலி செம இன்ட்ரெஸ்டிங்காக போயிட்டுருக்கு. நம்ம ரித்திகாவுக்கு ஆப்பு வச்சு நம்ம சிவாவும் அயலியும் சேர்ந்து மோனிகா கிட்டே இருக்கக்கூடிய பென் டிரைவை எடுத்துட்டாங்க. அதே சமயத்தில் உதய பெருமாள் அந்த ஆதாரத்தை வச்சு வெளியில் கொண்டு வந்துட்டாங்கன்னே சொல்லலாம். வெளியில் வந்த உதய பெருமாளும் நம்ம சிவாவை மகனாக ஏற்றுக்கிட்டாங்களா? வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி நம்ம சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. அப்படியே பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கனை கிளிக் பண்ணிடுங்க. அப்போ தான் நான் போடுற வீடியோலாம் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனாக வரும். நம்ம சிவாவும் அயலியும் எப்படியாவது இந்த கேஸை நம்ம தான் நடத்தியாகணும், அதனால அதிகாரிகள்கிட்ட போய் பெர்மிஷன் கேட்கலாம் சொல்லிட்டு கிளம்புறாங்க. அவங்களும் நீங்களும் ஏற்கனவே அண்டர் கவர் ஆப்ரேஷனில் இருக்கீங்க, அப்படிப்பட்ட இடத்துல இருக்கும்போது உங்களுக்கு எப்படி தெளிவாட்டி இந்த கேஸை பற்றி விசாரிக்க முடியும், அதனால தான் யோசிக்க வேண்டியதாக இருக்குது அப்படின்னு சொல்லும்போது நம்ம அயலியும் கண்டிப்பாக இந்த கேஸை நல்லபடியாக நாங்கள் முடிச்சு தருவோம், அந்த நம்பிக்கை எங்களுக்கு இருக்குது அப்படின்னு சொன்ன உடனே அந்த ஆஃபீஸரும் வேற ஒருத்தவங்கள்ட்ட கால் பண்ணி விசாரிக்கிறாங்க. அவங்களும் பெர்மிஷன் கொடுத்தோடனே இந்த கேஸ் நம்ம சிவா அயலிக்கு வருதுன்னே சொல்லலாம். அயலியும் சிவாவும் சேர்ந்து எப்படியாவது உதய பெருமாள் மேலே தப்பு இல்லைன்னு சொல்லிட்டு நிரூபிக்கணும். அதுக்கு முதல்ல நமக்கு ஏதாவது ஒரு ஆதாரம் கிடைக்கணும். ஏற்கனவே அந்த அதிகாரியும் சொன்னாங்க, மாமா மினிஸ்டர் பார்த்ததுக்குள்ள எல்லா சிசிடிவி ஃபூட்டேஜும் இருக்குது, எல்லா ஆதாரமே மாமாவுக்கு எதிராகவே இருந்துட்டுருக்கு, எப்படியாவது நமக்கு ஒரு ஆதாரம் கிடைச்சா மட்டும்தான் மாமாவை வெளியில கொண்டு வர முடியும் அப்படிங்கிற மாதிரி நம்ம அயலியும் சிவா கிட்ட சொல்லும்போது, நீ சொல்றது எல்லாமே சரிதான் இருக்கு அயலி, இந்த பிரச்சனைக்கு காரணமே அந்த பென்ட்ரைவ் தான். அப்பா அந்த பென்ட்ரைவை எடுத்து மினிஸ்டரை கொண்டு கொடுக்கும்போது தான் இவ்வளோ பெரிய பிரச்சனை வந்தது, அதனால இந்த பென்ட்ரைவ் எங்கே இருக்குது அப்படிங்கிற விஷயத்த மட்டும் நம்ம முதல்ல கண்டுபிடிக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு அயலிக்கிட்ட சொல்லும்போது, சீனியர் நீங்கள் சொல்கிறது எல்லாமே சரியாக தான் இருக்குது, அதான் மாமா ஏற்கனவே சொன்னாங்கல்ல அந்த பென்ட்ரைவில் எதுவுமே இல்லை, ஏதோ ஒரு பாட்டு தான் இருந்துச்சுன்னு, கண்டிப்பாக அந்த பென்ட்ரைவை யாரோ ஒருத்தங்க மாற்றி தான் வச்சுருக்காங்க அப்படின்னு சொல்லிட்டு நம்ம சிவாவும் அயலியும் பென்ட்ரைவை எப்படியாவது எடுத்தாகணும் அப்படின்னு ஒரு பிளானை போடுறாங்கன்னே சொல்லலாம். அதே சமயத்தில் இன்னொரு பக்கம் பார்த்தீங்கன்னா செல்வநாயகி பயங்கரமாக வருத்தத்தில் இருக்காங்க. அதை பார்த்துட்டு இருந்த இந்திராணியும், சித்தி நீங்கள் எதுக்குமே கவலைப்படாதுங்க, கண்டிப்பாக சித்தப்பாவை நான் வெளியில் கொண்டு வந்துடுவேன், நம்ம சித்தப்பா எந்த தப்பும் பண்ணுறதுக்கு வாய்ப்பே இல்லை, என்ன சொன்னாலும் அந்த அதிகாரிகளும் புரிஞ்சிக்க மாட்டேங்கிறாங்க அப்படி சொன்ன உடனே செல்வநாயகியும், நீங்கள் என்ன சொல்லிட்டு போனீங்க, எப்படியாவது சித்தப்பாவை வெளியில் கொண்டு வந்துருவோம் அப்படின்னு தானே சொல்லிட்டு போனீங்க, அப்படி இருக்கும்போது அவங்க வருவாங்கன்னு சொல்லிட்டு எதிர்பார்ப்போட நான் இருந்துட்டு இருந்தேன் அப்படி சொல்கிறாங்க. அதை கேட்ட இந்திராணியும், இல்லை சித்தி கண்டிப்பாக சித்தப்பாக்கு மேலே எந்த தப்பும் இல்லைன்னு சொல்லிட்டு நிரூபித்து தான் இந்த வீட்டுக்கு கூட்டிகிட்டு வரணும், அதுக்கு முன்னாடி சித்தப்பா வெளியில் வந்தாங்கன்னா அவங்க உயிருக்கே ஆபத்து வர மாதிரி ஏதாவது ஒரு வேலை செய்திருவாங்க அப்படின்னு சொன்ன உடனே நம்ம செல்வநாயகி இன்னும் கொஞ்சம் பயப்பட ஆரம்பிக்கிறாங்க. இந்திராணியும், இல்லை சித்தி இது மினிஸ்டர் சம்மந்தப்பட்ட விஷயம், அதனால நம்ம கொஞ்சம் கவனமாக தான் இருக்கணும் சொன்ன உடனே செல்வநாயகி நம்ம இந்திராணி கிட்ட கோபப்பட ஆரம்பிக்கிறாங்க. இதுக்காக தான் நான் அப்பவே சொல்லிட்டே இருந்தேன், அந்த பென் டிரைவை நம்ம வீட்டில் வைக்கவே வேண்டாம், வேற எங்கேயாவது கொடுத்துருன்னு, நான் சொன்னதெல்லாம் நீ கேட்கவா செய்த அப்படின்னு இந்திராணியை திட்ட ஆரம்பிக்கும் போது இந்திராணியும், என் மேலே என்ன தப்பு இருக்கு சித்தி, கண்டிப்பாக எல்லா உண்மைகளும் வெளிக்கொண்டு வரணும் அப்படின்னு சொல்லிட்டு தான் நான் முயற்சி எடுத்தேன், ஆனால் அதுக்குள்ளே இப்படியெல்லாம் ஆகும்னு நான் கொஞ்சம் கூட எதிர்பார்க்கவே இல்லை அப்படின்னு சொல்லிட்டு நம்ம செல்வநாயியை சமாளிக்க பார்க்குறாங்க. செல்வநாயியும் என்னதான் அவங்க வெளியில வந்தாலும் முன்னாடி இருந்த மாதிரி அவங்களுக்குன்னு ஒரு மதிப்பு கிடைக்குமா, வெளியில வந்தாங்கன்னா எல்லாருமே ஏற்கனவே ஜெயிலுக்கு போயிட்டு வந்தவன் தானே அப்படின்னு எல்லாரும் சேர்ந்த மாதிரி பேச ஆரம்பிப்பாங்களே அப்படின்னு சொல்லி செல்வநாயும் அந்த இடத்துல ஃபீல் பண்ண ஆரம்பிக்கும் போது கபிலனும் ரித்திகாவும் நீங்கள் இங்கே எதுக்குமே கவலைப்படாதுங்க, அப்பாவுக்கு மேலே எந்த தப்பும் இல்லைன்னு சொல்லிட்டு நிரூபிச்சிட்டோன்னா அப்பாவுக்கு மேலே நம்ம குடும்பத்துக்கு மேலே எந்த தப்பும் யாருமே பேச முடியாது, அதை நினைச்சு நீங்க வருத்தப்படாதுங்கன்னு சொல்லிட்டு நம்ம ரித்திகாவும் செல்வநாயை சமாதானப்படுத்திட்டு இருக்காங்க. அதே சமயத்துல இன்னொரு பக்கம் பாத்தீங்கன்னா நம்ம கபிலனுக்கு பயங்கரமா டென்ஷன்ல இருந்துட்டு இருக்காங்க. என்னடா இந்த வர்மா நம்மளை விட மாட்டேங்கிறானே, பென்ட்ரைவ் வேற கேட்டுட்டே இருக்கான், அவனுக்கு மட்டும் இந்த பென்ட்ரைவ் மிஸ் ஆன விஷயம் தெரிஞ்சுன்னா நம்மளை உண்டு இல்லைன்னு பண்ணிடுவான். அன்னைக்கே இத்தனை வருஷமா இருந்த அந்த ப்ரூஸ்லிய கண்ணு முன்னாடியே போட்டு தள்ளிட்டான், இந்த விஷயம் தெரிஞ்சுன்னா நம்மளையும் போட்டு தள்ளிடுவானே, இப்போ என்ன செய்யறது, அந்த பென்ட்ரைவ் யார்கிட்ட தான் இருக்கும்னு தெரிய மாட்டேங்குதே அப்படின்னு சொல்லிட்டு கபிலன் குழம்பிட்டே இருக்காங்க. வர்மா கிட்ட இந்த விஷயத்தை இப்போதைக்கு நம்ம சொல்லவே கூடாது, ஏற்கனவே அப்பா மாட்டிட்டு பெரிய பிரச்சனையில இருந்துட்டு இருக்காங்க, இந்த சமயம் பார்த்து நம்ம கிட்ட வந்து இந்த வர்மாவும் கேட்டுட்டு இருக்கான், என்ன செய்யறதுக்கு இந்த பென்ட்ரைவை கண்டுபிடிச்சே ஆகணும் அப்படின்னு சொல்லி நம்ம கபிலனும் ஒரு யோசனையில இருக்காங்க. அதே சமயத்துல கபிலனுக்கு இன்னொரு எண்ணமும் வந்துட்டே இருக்கு. ஒரு சமயம் அந்த அயலி சிவா கிட்ட தான் இந்த பென்ட்ரைவ் இருக்கிறதுக்கு வாய்ப்பு அதிகம், கண்டிப்பா அந்த அயலி தான் அதிகாரியா இருக்கணும், அவ வேற ஏற்கனவே பேசிட்டு இருந்தா சட்டம் தெரிஞ்சவ மாதிரி ஸ்டேஷன்ல நடந்துட்டு இருந்தா கண்டிப்பா அவங்கள்ட்ட தான் பென்ட்ரைவ் இருக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு நம்ம கபிலனும் ஒரு பிளானை பண்றாங்கன்னே சொல்லலாம். இப்படி அந்த பென்ட்ரைவ் ஆதாரத்தை எடுக்கிறதுக்காண்டி சிவா ஒரு பக்கம், நம்ம கபிலன் ஒரு பக்கம்னு சொல்லிட்டு அடுத்தடுத்த திட்டத்தை போட ஆரம்பிக்கிறாங்க. ஒரு கட்டத்துல நம்ம ஆயிலும் சிவா கிட்ட வந்து இந்த பென்ட்ரைவ் ஏதோ ரித்திகா கிட்ட தான் இருக்க வாய்ப்பு அதிகம், ஏற்கனவே பார்ட்டி நடந்த அப்புறமா தான் அந்த பென்ட்ரைவ் மிஸ் ஆச்சு, அதனால ரித்திகாவை தான் நம்ம ஏதாவது பண்ணி அவள்கிட்ட இருக்க பென்ட்ரைவை எடுக்கணும்னு சொல்லிட்டு சிவாவும் அயலையும் சேர்ந்து பிளான் பண்றாங்க. அதுபடியே நம்ம சிவாவும் அயலையும் ரித்திகாவோட காதுக்கு கேட்க மாதிரி ஒரு விஷயத்த சொல்ல ஆரம்பிக்கிறாங்க. நம்ம அயலையும் சிவா கிட்ட வந்து சிவா எப்படியாவது நம்ம அந்த பென்ட்ரைவை சேஃபாக வச்சுக்கணும், யார் கண்ணுலையுமே படக்கூடாது, அந்த ஆதாரம் ரொம்பவே முக்கியம், அப்பதான் எல்லா விஷயத்தையுமே நம்ம வெளிக்கொண்டு வர முடியும் அப்படின்னு சொல்லிட்டு நம்ம ஆயிலையும் சிவா கிட்ட சொல்லிட்டு இருக்காங்க. இது எல்லாத்தையுமே ரித்திகா வெளியில இருந்து கேட்டுட்டு இருக்காங்க. இவங்க எதை பத்தி பேசிட்டு இருக்காங்க, பென்ட்ரைவ் வேற சொல்லிட்டு இருக்காங்க, அப்ப அந்த பென்ட்ரைவ் இவங்கள்ட்ட தான் இருக்குதா, நிஜமாவே இவங்க முன்னாடியே பென்ட்ரைவை மாத்தி வச்சுட்டாங்களோ, இவங்களெல்லாம் நம்பவே முடியாது அப்படின்னு சொல்லிட்டு ரித்திகா குழப்பத்துல இருக்கும்போது இன்னும் கொஞ்சம் ரித்திகாவை குழப்பி விடுற மாதிரி நம்ம சிவாவும் பேச ஆரம்பிக்கிறாங்க. ஆமா இல்லை, நீ சொல்றது எல்லாமே சரிதான், அந்த பென்ட்ரைவை சேஃபா வச்சுக்கணும் அப்படின்னு பேசிட்டு இருக்கும்போது ரித்திகா ஒரு வகையில கன்ஃபியூஷன் ஆகுறது எல்லாத்தையுமே நம்ம சிவாவும் அயலையும் கவனிச்சிட்டு இருக்காங்க. அயலையும் சிவா கிட்ட வந்து கண்டிப்பா இந்த ரித்திகா தான் பென்ட்ரைவை எடுத்திருக்கணும் அப்படிங்கிற மாதிரி கண்ணை காட்டுறாங்க. ஒரு கட்டத்துல ரித்திகாவும் சரி அந்த பென்ட்ரைவ் சேஃபா தான் இருக்கான்னு சொல்லிட்டு மோனிகா கிட்டே ஃபோன் பண்ணி கேட்டுருவோம், நம்ம தான் அந்த பென்ட்ரைவை மோனிகா கிட்ட கொடுத்து வச்சிருக்கோம்ல அப்படின்னு சொல்லிட்டு மோனிகாக்கு ஃபோன் பண்ண ட்ரை பண்றாங்க.
இது எல்லாத்தையுமே நம்ம சிவாவும் அயலியும் கவனிச்சிடுறாங்க. மோனிகா கிட்ட வந்து என்ன நான் தந்த பென்ட்ரைவ் நல்ல சேஃபாக தானே இருக்கு அப்படின்னு கேட்கும்போது மோனிகாவும் ஆமா நீ தானே கொஞ்ச நாள் முன்னாடி தந்த எல்லாம் பத்திரமா தான் இருக்கு அப்படின்னு சொல்லி வைக்கிறாங்க. இது எல்லாம் நம்ம சிவா அயலி கவனிச்சுட்டு ரித்திகா அந்த பென்ட்ரைவ் எங்கே இருக்கு ஒழுங்கு மரியாதை சொல்லிடு அப்படி சொல்லும்போது ரித்திகாவும் எதை பற்றி கேட்குறீங்க, எனக்கும் அதுக்கும் எந்த சம்மந்தமும் இல்லை, நான் எந்த பென்ட்ரைவையும் எடுக்கலை அப்படின்னு சொல்லிட்டு ஆக்டிங்கை கொடுக்க ஆரம்பிக்கிறாங்க. அதெல்லாம் பார்த்துட்டு இருந்த அயலியும் ஏன் நான் ஏற்கனவே உங்கள் மேலே தான் சந்தேகத்தில் இருந்தேன், அன்னைக்கே இதை பற்றி உங்ககிட்ட கேட்டேன், அப்போவும் நீ உண்மையை சொல்லலை, இப்போவாது உண்மையை சொல்லு, நீ அந்த பென்ட்ரைவை பற்றி சொன்னாதான் நம்ம மாமாவை காப்பாற்ற முடியும், உங்கள் குடும்பம் நல்லா இருக்குன்னு சொல்லிட்டு உனக்கு கொஞ்சம் கூட எண்ணம் இல்லையா, அந்த மோனிகா கிட்ட தானே பென்ட்ரைவ் இருக்கு அப்படின்னு கேட்கும்போது ரித்திகாவும் இல்லை எனக்கும் அதுக்கும் எந்த சம்மந்தமும் இல்லை, நான் ஒன்றும் மோனிகா கிட்ட பென்ட்ரைவ் ஒன்றும் கொடுக்கல அப்படின்னு சொல்லும்போது நம்ம அயலியும் பின்ன எதுக்காக வந்து மோனிகா கிட்ட பேசுனேன் அப்படின்னு கேட்கும்போது ரித்திகாவும் ஏன் என்னோட வாசுக்கிட்ட நான் பேசக்கூடாதா, நான் யார்கிட்ட பேசினா உனக்கு என்ன அப்படின்னு சொல்கிறாங்க. அயலியும் விடுற மாதிரி இல்லை, நீ யார்கிட்ட பேசினாலும் எனக்கு பிரச்சனையே இல்லைம்மா, ஆனால் அந்த பென் டிரைவ் என் கைக்கு வந்தாகணும், எனக்கு நல்லாவே தெரியும், நீ பேசுனது எல்லாத்தையுமே நாங்கள் கேட்டுட்டோம் அப்படின்னு சொல்லும்போது நம்ம சிவாவும் ரித்திகா கிட்ட மிரட்ட ஆரம்பிக்கிறாங்க. அந்த பென்ட்ரைவ் மட்டும் எங்கள் கைக்கு வரலைன்னா நடக்கிறதே வேற, கண்டிப்பாக அந்த பென்ட்ரைவை நீ எனக்கு எடுத்தே ஆகணும் அப்படின்னு சொல்லிடுறாங்க. ரித்திகாவும் ஒரு கட்டத்தில் மோனிகா கிட்டே இருக்கக்கூடிய பென்ட்ரைவை எடுக்கிறதுக்கு உதவுறாங்கன்னே சொல்லலாம். சமயத்தில் நம்ம சிவாவும் அயலியும் மோனிகா கிட்டேயே நேரடியாக போய் அந்த பென்ட்ரைவை வாங்கிட்டாங்கன்னே சொல்லலாம். இந்த ஆதாரத்தை வச்சு தான் எப்படியாவது மாமாவை காப்பாற்றணும்னு சொல்லி அயலி நம்ம சிவா கிட்ட சொல்கிறாங்க. மோனிகா கிட்ட இருந்து அந்த பென்ட்ரைவை எடுத்தது மட்டும் இல்லாமல் கண்டிப்பாக மினிஸ்டரோட கொலை வழக்கில் ஏதோ ஒரு சந்தேகம் இருக்குது, எனக்கு ஏதோ அவங்களோட பையன் இளங்கோ மேலேயும் ஒரு டவுட் இருக்குதுன்னு சொல்லிட்டு நம்ம அயலியும் சிவாவும் சேர்ந்து இளங்கோவை விசாரிக்க ஆரம்பிக்கிறாங்க. ஒரு கட்டத்தில் உதய பெருமாள் மேலே எந்த தப்புமே இல்லை, நிரபராதி அப்படின்னு சொல்லிட்டு நிரூபிக்கப்படுதுன்னே சொல்லலாம்.